வனிதா, சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள வந்துருமா, மறந்துடாதே. மறுபடியும் பெண் பார்க்கும் படலமா? இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்க போறதில்ல. நீ வீணா சொஜ்ஜி பச்சின்னு வேஸ்ட் பண்ற. இந்த காலத்து பையங்கள் எல்லாம் பொண்ணு லைலா மாதிரி இருக்காளா, ஐஸ்வர்யா மாதிரி இருக்காளான்னு தேடுறாங்க. என்ன போய் அவமா கல்யாணம் செஞ்சுப்பான்? வனிதா நல்ல கருப்பு, பருமனான உடல்வாகு, துருத்தி நிற்கும் பற்கள், சப்பையான மூக்கு, அகல் நெற்றி. அவளுக்கு அடுத்து பிறந்த சுனிதாவும் கடைக்குட்டி சவிதாவும் நல்ல அழகு. ஒருமுறை இவள் இருப்பதை அறியாமலேயே இவளை கருப்பி என்று பேசியதை கேட்டிருக்கிறாள். எங்கு சென்றாலும் அவர்கள் இருவரும் செல்வார்களே இன்றி வனிதாவை கூப்பிட மாட்டார்கள். சிறு வயதிலேயே வீட்டிலும் பள்ளியிலும் ஒதுக்கப்பட்ட வனிதா படிப்பில் முழு கவனமும் செலுத்தி முதல் மாணவியாக தேறினாள். பிகாம் இறுதியாண்டு படிக்கும்போது வங்கி தேர்வு எழுதினாள். இன்டர்வியூவில் அவள் படிப்பிற்கே முதலிடம் கிடைத்தது. வங்கியில் சேர்ந்தாள். வங்கியில் அருணாவை தவிர யாரும் அவளிடம் பேசி பழக மாட்டார்கள். வனிதாவின் புத்திசாலித்தனம், தன் குறையை பற்றி நினைக்காமல் சிரிக்க சிரிக்க பேசும் குணம், எல்லோருக்கும் உதவும் பண்பு இவற்றைக் கண்டு அருணா பலமுறை வியந்திருக்கிறாள். அலுவலகத்தில் சிலர் வனிதாவை புகழ்ந்து பேசி காரியம் சாதித்துக் கொண்ட பின் பின்னால் அவளை கேலி பேசுவதைக் கண்டு அருணா ஆத்திரப்படுவாள். அருணா பேசியதை கேட்டு சிரிப்பாள் வனிதா. பிறந்தது முதலே இது மாதிரி விமர்சனங்களை கேட்டு வளர்ந்தவள் தானே நான். அவர்களுக்கு என்னை பற்றி பேசுவதில் சந்தோஷம் கிடைக்கிறது என்றால் அதை தடுக்க நான் யார்? அப்புறம் அருணா, இன்னைக்கு நான் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணும். வழக்கம் போல பெண் பார்க்கும் விழா. உனக்கு நாளைக்கு ட்ரீட் நிச்சயம் உண்டு. எதற்கு தெரியுமா? பெண் பார்ப்பதில் நாளைக்கு வெள்ளி விழா. வரப்போகும் பையன் நம்பர் இருபத்தி ஐந்து. அருணாவிற்கு கண்ணில் நீர் தழும்பியது. கடவுளே, இந்த இடம் வனிதாவுக்கு முடிய அருள் புரியேன். பஸ் பிடித்து வீடு சென்ற வனிதாவின் மூக்கை சொஜ்ஜி பஜ்ஜி வாசனை துளைத்தது. பாவம் அம்மா அழுக்காமல் செய்கிறாள். முகத்தை அலம்பி இளம் பச்சை நிற பட்டுப்புடவை, அதற்கேற்ற ரவிக்கை அணிந்து லைட்டான மேக்கப்புடன் வனிதா ரெடியாகவும் பையன் வீட்டார் வரவும் சரியாக இருந்தது. அவன் உயரமாக, மாநிறமாக, கம்பீரமாக இருந்தான். அவன் நம்பிக்கையுடன் ஹாலுக்கு சென்றாள். அப்பா அறிமுகப்படுத்தினார். நமஸ்காரம் பண்ணுமா என்றார். நோனோ, எதற்கு அந்த ஃபார்மாலிட்டி எல்லாம், நீங்களும் உட்காருங்க பையன் சொல்லவும் அவனை நிமிர்ந்து பார்த்த வனிதா எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். சம்பிரதாய பேச்சுக்கள், டிஃபன் காஃபி முடிந்து அவர்கள் கிளம்பினார்கள். போய் போன் செய்வதாக சொன்னார்கள். வழி அனுப்பிவிட்டு வந்த அம்மா கவலைப்பட்டார். கடவுளே, நல்ல பதிலா சொல்லணுமே. ஆமா, ரதியாட்டம் பெத்து வச்சிருக்க, அவங்க சொல்ல போற பதில் தெரிஞ்சது தானே. அப்பாவின் வெறுப்பு அவர் வார்த்தைகளில் தெரித்தது. சாப்பிடக்கூட தோன்றாமல் படுத்துவிட்டாள் வனிதா. இந்த நாடகம் போதும் என்று மறுநாள் கண்டிப்பாக சொல்லிவிட தீர்மானித்தாள். காலையில் அவரவர் வேலையில் மும்முரமாக இருக்க தொலைபேசி ஒலித்தது. மூர்த்தி எடுத்தார். போனை வைத்தவருக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. பார்வதி, பையனுக்கு வனிதாவை ரொம்ப பிடிச்சிருக்கான். பையனின் மாமா தான் பேசினார். வனிதாவிற்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. ஜிவ்வென்று வானத்தில் பறப்பது போல் இருந்தது. அவ்வளவு அழகான பையனா தன்னை? பையன் வேலை செய்யும் கம்பெனியின் பெயரை கேட்டுக்கொண்ட வனிதா ஆபீஸுக்கு கிளம்பினாள். அருணாவிடம் விஷயத்தை சொல்ல அவள் மகிழ்ச்சியில் குதித்து விட்டாள். வனிதா தன் இடத்திற்கு சென்றாள். சதீஷின் அலுவலகத்துக்கு போன் செய்தாள். நான் தான் வனிதா பேசுறேன், ஈவினிங் கொஞ்சம் வர முடியுமா? இருவரும் ஹோட்டலின் தனி அறைக்கு சென்றனர். என்னங்க, என்ன வர சொல்லிட்டு எதுவுமே பேச மாட்டீங்க? என்ன விஷயம்? எதுவானாலும் ஓப்பனா கேளுங்க. உண்மையாக சொல்லுங்கள். இவ்வளவு பர்சனாலிட்டியாக இருக்கும் நீங்கள் அழகான பெண்களை விட்டு மனப்பூர்வமாகத்தான் இந்த கல்யாணத்துக்கு ஒப்புக்கொண்டேன். அழகு பர்சனாலிட்டி எல்லாம் வெளியில் தேவையில்லை. இதை நான் கண்ணால் பார்த்து அனுபவித்தவன். சர்வர் ஆர்டர் கேட்டு வர ஸ்வீட்டும் காஃபியும் ஆர்டர் செய்தான். எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க. எனக்கு எட்டு வயது இருக்கும் போது ஒரு தீ விபத்தில் முகம் முழுக்க நெருப்பு பட்டு வெந்துவிட்டது. ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் அம்மாவின் பழைய முகத்தை பார்க்கவே முடியவில்லை. அதன் பிறகு நான் அம்மாவின் முகத்தை பார்த்து பேசியதே இல்லை.
நினைவுகளில் மூழ்கி மீண்டும் தொடர்ந்தான். அம்மா அழகாக இருந்தபோது ஆசையாக இருந்த அப்பா அந்த விபத்துக்கு பின் அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் வெறுப்பை கொட்டினார். பாவம் அம்மா அந்த வருத்தத்திலேயே சீக்கிரம் போய்விட்டார். அம்மா என்னிடம் முதலில் அழகாய் இருந்தது, இப்ப அழகு போனதால் தானே எனக்கு இந்த கஷ்டம். வெளி அழகில் என்ன இருக்கு? நல்ல மனம் குணம் இவைதாண்டா ஒரு பெண்ணுக்கு முக்கியம். உன் அப்பா இப்படி மாறுவார்னு நான் நினைக்கவே இல்லை சதீஷ் என்று அழுவாள். அப்பவே முடிவெடுத்தேன், அழகான பெண்ணை கல்யாணம் செய்து கொள்வதில்லை என்று. அம்மா போன ஒன்னரை வருஷத்தில் அப்பாவும் மாரடைப்பு வந்து போய்விட்டார். இப்ப புரிகிறதா? நிம்மதியும் சந்தோஷமும் மனதை நிறைக்க வனிதாவின் முகம் களை கட்டியது. பைக்கில் ஏறியவன் தயக்கமின்றி அவனை ஒட்டி அமர்ந்து அழகான உலகத்துக்கு பயணமானாள்.